டீச்சராக என் மனசில் வந்த வெளிச்சம் என்ன தெரியுமா? நான் யாரை மடியில் உட்கார வைத்திருக்கிறேன்? நல்லா படிக்கிற, சொல்கிற பேச்சு கேட்குற, அழகாக எல்லா வேலையும் செய்கிற பிள்ளையைத்தானே மடியில் உட்கார வைத்திருக்கிறேன். அவர்களை மேய்ச்சல் நிலத்தில் விட்டுவிட்டு யாரெல்லாம் ஃபெயிலாவதற்கு தயாராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சொல்கிற பேச்சு கேட்கவில்லையோ, யாரெல்லாம் எதை சொன்னாலும் புரிந்து கொள்ளவில்லையோ, அவர்களைத்தான் நாம் நெருக்கமாக வைத்திருக்க வேண்டுமே தவிர நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளையே இல்லை. கவனம் இருக்கட்டும். அடுத்த முறை நான் உன் பக்கத்தில் உட்காந்து, மேடம் எவ்வளோ சென்டம் மேடம் உங்கள் ஸ்கூல்லன்னு சொன்னால் 50 to 60% centum வாங்குற ஸ்கூல் இந்த ஸ்கூல் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆசிரியர்கள் சில பேரின் மீது கவனம் வைக்க வேண்டும். நான் ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயம் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். எனக்கு என்ன தெரியுமா பாப்பா, இதுங்க ஜெயிக்குது ஜெயிக்குது. என்ன அப்படி பார்க்குற? ஜெயிக்கிறானுங்க, சும்மா இல்லை, ஜெயிக்கிறாங்க. நாமளும் ஜெயிக்கிறோம். என்ன, நாம் வந்து 96% ஜெயிச்சா அதுங்க 92% ஜெயிக்குது. ஒரு 4% நம்ம கூடுதலாக ஜெயிக்கிறோம். ஆனால் என்ன தெரியுமா, 98% ஜெயிக்கிறவங்க, 96% ஜெயிக்கிற கேர்ள்ஸ் வாழ்க்கை முழுவதும் அந்த வெற்றியை எடுத்துக்கொண்டு தன் இறுதி வரைக்கும் செல்வதே இல்லை. 50-40%லேயே கீழே உதிர்ந்துடுறாங்க. அதுங்க 92க்கும் 92 போயிருதுப்பா. அதனாலேயே அவனுங்க மேலே எனக்கு மரியாதை, ரொம்ப மரியாதை அவங்க மேலே. நீ பெற்ற வெற்றி எதுவாக இருந்தாலும் உன்னுடைய கடைசி வரைக்கும் என் பெண் குழந்தையை கொண்டு செலுத்தாத, வெற்றியை கொண்டாடாதே. இந்த பர்வீன் சுல்தான் அம்மா உனக்கு சொல்லித் தருகிறேன், வெற்றியை ஒருபோதும் கொண்டாடாதே, வெற்றியை பொறுப்பாக மாற்றிக்கொள். It's a responsibility, it's not a celebration time. இப்போ நான் மேடையில் நல்லா பேசுகிறேன் அப்படிங்கிறது ஒரு செலிப்ரேஷன் டைமா? அது இல்லை. இளங்கோ சாரோ, மீனா மேடமோ, பிரேம் சாரோ, இல்லை மற்ற பிரின்சிபல்ஸோ என்னை மிகச்சிறந்த பேச்சாளராக பார்த்து விட்டார்கள் என்பதற்காக நான் கொண்டாடி விடலாமா? கிடையாது. அது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை விட அதிகமாக 1% இந்த மீட்டிங்கில் நான் பேசி ஆகணும். என் ஈட்டியை நான் தான் எரிந்து அதை விட தூரமாக எரியணும் நான். அதான் ரெக்கார்ட். யாரையும் போல வருவதல்ல. சிகரம் நம் உயரம்னு ஏன் தெரியுமா தலைப்பு கொடுத்தேன்? யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை போய் தொடுறது இல்லை, என் உயரத்தின் எல்லையை நான் தொடுவது.